என்னன்னு சொல்லுங்க.
இப்போ ஆளுநர் வந்து தமிழக அரசு அழைச்சு பேசணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆளுநர் அழைப்பு கொடுத்திருக்காரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்கல்ல, அது போல இப்போ வந்து உச்ச நீதிமன்றம் அறிவித்ததுக்கு பிறகு இப்போ அழைச்சிருக்காங்க. இருந்தாலும் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெள்ள நிவாரணப் பணிகள் முடிந்த பிறகு ஆளுநரை சந்திப்பதாக, அதாவது ஒரு தகவல் தான் இப்போ இருக்கு. அது வந்து உச்ச நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இப்போதைய தகவல். ஆனால் எல்லா மசோதாக்களையும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டு ஆளுநரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் சந்தித்து பேசுவதிலே என்ன பலன் தரப்போகிறது என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
நாடாளுமன்றத்துல நேற்று இரவு வந்து தாக்குதல் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஆளுநர் மாளிகையில சம்பவத்தப்ப சட்ட ஒழுங்கு சரியில்லைலாம் சொல்லி விமர்சனம் பண்ணாங்க.
அதாவது ஆளுநர் மாளிகை இருக்கக்கூடிய ஒரு தெரு, அந்த தெருவில் ஒரு மண்ணெண்ணெய் பாட்டில அல்லது ஒரு பாட்டில மண்ணெண்ணெயை ஊற்றி திரிய வச்சு தூக்கி போட்டாங்க. அந்த தெருவில் தான், ஆளுநர் மாளிகைக்கு முன்னால கூட இல்லை, அந்த தெருவில். அதற்கே சட்டம் ஒழுங்கு கட்டுவிட்டது, தேசிய புலனாய்வு அமைப்பினுடைய விசாரணை வேண்டும் என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனால் நாடாளுமன்றத்திலே நடந்த இந்த சம்பவம் கண்டிக்க தகுந்த ஒன்று. இந்திய இறையாண்மைக்கு எதிராக எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதை முதல் குரல் எழுப்பக்கூடியவர், எதிர்ப்பு குரல் எழுப்பக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். ஏனால் இறையாண்மை பாதுகாக்கப்படும் என்பதிலே மிகவும் அக்கறை கொண்டவர். எனவே தேச நலன் காக்கப்படுவதிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாறுபட்ட கருத்து என்பது கிடையாது. ஆனால் அன்றைக்கு தேசிய புலனாய்வு அமைப்பு வந்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு எந்த அமைப்பை அழைக்கப் போகிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. இது நாடாளுமன்றத்துக்குள்ளேயே நடந்திருக்கிற இந்த சம்பவம் கண்டிக்க தகுந்தது ஒன்று என்று சொன்னாலும் கூட மிகுந்த அந்த பாதுகாப்புகளை எல்லாம் மீறி, ஏனென்று சொன்னால் நேற்றைய தினம் அதாவது 21வது ஆண்டு நினைவு நாளாக நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிற நாள், அந்த நாளில் ஏதாவது சம்பவம் அசம்பாவிதம் நடக்கும் என்று நடந்தால் அது மிக மிக அசிங்கம் என்பது தெரிந்தும் பாதுகாப்பு கோளாறு எப்படி ஏற்பட்டது, எப்படி உள்ளே அந்த கலர் புகை உள்ள குப்பிகள் கொண்டு செல்ல அனுமதிக்கப்பட்டன, மிகுந்த பாதுகாப்புகளையும் மீறி அனுமதிக்கப்பட்டன என்பதையெல்லாம் விசாரணை அமைப்பு தான் கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். உள்ளேயே சதி நடந்ததா, வெளியே சதி நடந்ததா, யாருக்கு சதி நடந்தது, இதையெல்லாம் விசாரணை அமைப்புகள் கண்டுபிடித்துத்தான் சொல்ல வேண்டும். எந்த அமைப்பு நடத்தப் போகிறதோ நல்ல தீர்ப்பு நாட்டு மக்களுக்கு கிடைத்தால் சரி. எங்களை பொறுத்த வரைக்கும் 2001 இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு வந்த தேர்தலிலே 2004 எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்றது. இன்றைக்கும் நாட்டு நலன் கருதி, மக்கள் இந்தியாவினுடைய பாதுகாப்பை கருதி இந்தியா கூட்டணிக்கு இந்த சம்பவத்துக்கு பிறகு நிச்சயமாக வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
சிறை கைதிகள்
இல்ல,
பாஜக எம்பி தான் வந்து அனுமதி கடிதம் கொடுத்திருக்காங்க.
பாஜக எம்பி தான் அனுமதி கொடுத்ததா சொல்றாங்க.
இது ஒரு எம்பிக்கள் வந்து இனிமே வந்து எச்சரிக்கையாக அனுமதி கடிதம் கொடுக்கணுங்கிற ஒரு எடுத்துக்காட்டு வந்து இதை வந்து நம்ம உணர்த்துதா நமக்கு?
எப்போதுமே ஒரு கட்சியினுடைய எம்பி வந்து அனுமதி கடிதம் கொடுக்கின்ற பொழுது தனக்கு நன்றாக அறிமுகமானவர்களுக்கு தான் எப்பொழுதுமே கொடுப்பது வழக்கம். ஆனால் எப்படி அந்த பாரதிய ஜனதா கட்சி எம்பி அவர் கொடுத்தாருன்னு தெரியல. இதுல இன்னொரு இது என்னன்னா, 4 பேர் சொல்றாங்க, அந்த 4 பேர் இருக்கிறாங்க, 6 பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள். அவர்கள் எப்படி ஒன்று கூடினார்கள் என்பதும் ஒரு வியக்கத்தக்க ஒன்று. அவர்களுக்கு எப்படி பாரதிய ஜனதா கட்சி மைசூரை சேர்ந்த ஒரு எம்பி கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் பரிந்துரை செய்தார் என்பதும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கு.
சார், நீங்க பல்வேறு
தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கடுமையான விமர்சனத்தை உதயநிதி ஸ்டாலின் வைக்கிறாரு. நேற்று பேசும்போது கூட நாவடக்கத்தோட பேசணும், தலைவருக்கு அழகு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி பேச வேண்டும் என்பதை தமிழ் அதாவது ஆளுநராக இருக்கக்கூடிய ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லித்தர வேண்டியதில்லை. நாங்கள் அவரிடம் அதை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுடைய இளைஞரணி செயலாளருக்கு எதை எந்த நேரத்தில் எப்படி பேச வேண்டும் என்பது நன்றாக தெரியும். எனவே அவர் நிச்சயமாக துணிச்சலாக கருத்துக்களை கூறுவதாலே இன்றைக்கு அவர் மீது அவர்கள் மிகவும் பயப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள் என்பதற்கு அவருடைய பேச்சு ஒரு எடுத்துக்காட்டு. இது உதயநிதி ஸ்டாலின் அவருடைய துணிச்சலுக்கு எடுத்துக்காட்டு.
சார், கடந்த காலங்கள்ல ஆளுநர்கள்லாம் இது போன்ற பேட்டியோ எதுவும் தர மாட்டாங்க. இப்ப சமீப காலமா இது அதிகரிச்சு வருது, என்ன காரணம் சார்?
அதுல வந்து நம்முடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய தெலுங்கானா ஆளுநராகவும் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்துடைய துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் இது மாதிரி அதிகமான பேட்டிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். மற்ற ஆளுநர்கள் அதிகமாக கொடுப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவராகவே, மாநில தலைவராக இன்றைக்கும் தன்னை கருதி கொண்டிருக்கிறார் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம்.
பல்வேறு பாதுகாப்புக்கு இடையில புழல் சிறையிலிருந்து ஒரு பெண் கைதி வந்து தப்பிச்சு போயிருக்காங்க நேற்றுக்கு. இது நம்ம வந்து எப்படி நம்ம பார்க்கிறோம்? அது மேல நம்ம என்ன நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோம்?
அதாவது சிறையிலிருந்து பாதுகாப்பு, மிகுந்த பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் அந்த பாதுகாப்பை மீறி ஒரு சில சமயங்களில் சிறை கைதிகள் தப்பிச் செல்கின்ற சம்பவங்கள் நடந்து விடுகின்றன. ஏதாவது ஒரு வழியிலே அவர்கள் வெளியேறி விடுகிறார்கள். ஆனால் உடனடியாக கண்டுபிடித்து அவர்கள் மீது நிச்சயமாக நாங்கள் பிடித்து விடுவோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே புழல் என்பது பாதுகாப்பான ஒன்று. ஆனால் அதில் வந்து அவங்க வந்து வெளியே வருவதற்கு பார்வையாளர்கள் பகுதிக்கு வந்து அதன் மூலமாக தப்பிச் சென்றதாக ஒரு தகவல். எனவே எப்படி வந்தார்கள் என்பதும் நிச்சயமாக தப்பிச் சென்றவரை நாங்கள் மிக விரைவிலேயே பிடித்து விடுவோம். தமிழ்நாடு காவல்துறை அதில் மிகவும் கெட்டிக்காரத்தனமாக விரைந்து செயல்பட்டு பிடித்துவிடும்.
சிசிடிவில வந்து இதுல வந்து விசாரணை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
என்ன
சிறையில வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா விசாரணை.
அதிக நேரம் கொடுக்குறது.
அதாவது இன்றைக்கு வந்து சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள் அவர்களுக்கு மன உளைச்சல்கள், தன்னுடைய குடும்பத்தார் எப்படி இருக்கிறார்கள், குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள், பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இருக்கிறது. மன உளைச்சல்கள் அதனால் ஏற்படுகின்றன. எனவே இதிலிருந்து அவர்களை மீட்பதற்காக அவர்கள் தங்கள் குடும்பத்தாரோடு அதிக நேரம் அலைபேசியிலே பேசுவதற்கும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக அவர்களை நேரிலேயே தொடர்பு கொண்டு பேசுவதற்கும் வாய்ப்புகளை உருவாக்கி தந்து அவருடைய மன உளைச்சலை குறைத்து அவர்கள் தங்கள் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு தமிழக சிறைத்துறை உருவாக்கி தந்தது.
பாஸ்கர். விக்கி, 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 டேய், டேய் விக்கி.